அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையும் நமக்கு தேய்பிறை சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம முருகக்கடவுளை வழிபடுறதுக்கு இந்த சஷ்டி திதியாக இருக்கட்டும், செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், எப்பயுமே வழிபடுவோம். ஆனால் இது மாதிரி இந்த எல்லாமே சேர்ந்து கூடி வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு யோகமான ஒரு நாளில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரத்துக்கு நம்ம, அதாவது நம்ம விட்டு தீர்ந்து போகக்கூடிய விஷயங்களை வந்து இன்றைக்கி நம்ம வேண்டிக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே வந்து வெற்றியாக முடியும். அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சஷ்டி திதி. முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு இதை விட ஒரு சிறப்பான ஒரு நாளே இருக்காதுங்க. நம்முடைய சேனலையே நம்ம நேத்திக்கு ஒரு பதிவு போட்டிருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள்லாம் அந்த ஒரு பதிவையும் பார்த்து அந்த ஒரு எளிமையான விஷயங்கள் செஞ்சாலே போதும், வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸ் தாங்க. அப்படி நம்ம இன்றைக்கி வந்து நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை விட்டு அந்த என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தேய்ந்து போகணும், நம்ம தீரணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக கடன் தொல்லைகள். இந்த பரிகாரம் நம்ம எதற்காக செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மெயின் பிரச்சனையே என்னது? கடன் பிரச்சனை தான். அந்த கடன் பிரச்சனையிலேருந்து தீர்வதற்கு முருகப்பெருமானை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலே போதும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் நம்ம செய்யக்கூடிய சின்னதான ஒரு விஷயமே நமக்கு அது நல்ல ஒரு பலன்கள், 200% பலன்கள் நமக்கு உடனுக்குடனே வரும். அதனால தான் இந்த சஷ்டி, இந்த நமக்கு செவ்வாய்க்கிழமை இப்படி சேர்ந்து வந்திருக்க இந்த ஒரு நாளில் நம்ம இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்க சொல்கிறது. அதாவது நம்ம விட்டு கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்கணும்னு நினைக்கிறவங்க, ஆரோக்கிய குறைபாடுகள், அதாவது குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு சிலருக்கு நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் டாக்டர்கிட்ட போய் பார்த்தாலுமே க்யூரே ஆக மாட்டேங்குது எங்களுக்கு அப்படிங்கிறவங்க அந்த வியாதிகள் தீர்வதற்காக நம்ம வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கலாம். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளில் மாட்டியிருப்பாங்க, கோர்ட்டாக இருக்கட்டும், கேஸாக இருக்கட்டும், வேறு ஏதாவது பிரச்சனைகள், அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டால் போதும், அந்த சிக்கல்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இப்படி உங்களை விட்டு போகணும், இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த ஒரு வழிபாட்டை செவ்வாய் ஹோரையில் பண்ணலாம். மற்ற பூஜைகள் பரிகாரங்கள் நம்ம செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லுவோம். ஆனால் இதை வந்து செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் மட்டும்தான் பண்ணணும். இந்த காலையில் வரக்கூடிய 6 to 7 இருக்கட்டும், இல்லாட்டி மதியானம் 1 to 2, இல்லை ராத்திரி 8 to 9. நமக்கு எப்பயுமே இந்த பெஸ்ட்டு டைம் எதுன்னு கேட்டிங்கன்னா ராத்திரி வரக்கூடிய 8 to 9. எல்லாருமே நம்ம வேலைக்கு போகிறவங்களும் வீட்டில் இருப்போம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் மற்ற கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். அந்த நேரத்தில் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை, அதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணுறப்ப கொஞ்சம் மனசுக்கு ஒரு நிம்மதியாக அப்படி டென்ஷன்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக செய்கிறப்ப நமக்கு அதோட முழு திருப்தியும் கிடைக்கும், நமக்கான செஞ்சதற்கான பலன்களும் நல்ல ஒரு ஆத்மார்த்தமாக நமக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பதிவு தான். எப்பயுமே முருகப்பெருமானுக்கும் இந்த 6ங்கிற நம்பருக்கும் வந்து இப்போ நெருங்கிய தொடர்பு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். எதற்காக இந்த முருகனுக்கும் இந்த 6க்கும் ஒரு லிங்க் இருக்குது, நமக்கு எதற்காக இப்படி ஒரு தொடர்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நம் முருகப்பெருமானானவர் வந்து அன்னை பார்வதி தேவி மட்டும் இல்லாமல் கார்த்திகை பெண்கள் தான் மொத்தம் 6 பேர் வந்து அவர் வளர்த்தாங்க. அந்த எண்ணிக்கையும் நமக்கு 6. அதே மாதிரி 27 நட்சத்திரத்தில் இந்த கார்த்திகை நட்சத்திரங்கிறது 6வது நட்சத்திரம். அதே மாதிரி சஷ்டி திதிங்கிறது வந்து 6வது திதியாக தான் வரும். அப்படி இது எல்லாமே வந்து முருகப்பெருமானுக்கு உரியவை தான். அதே மாதிரி சிவனுடைய 6 திருமுகத்திலிருந்து உள்ள நெற்றிக்கண்ணில் வந்து வெளிப்பட்ட அந்த நெருப்பிலிருந்து தோன்றிய அந்த முருகப்பெருமானுக்கு 6 திருமுகங்கள். அதே மாதிரி சரவண பவ அப்படிங்கிற அந்த 6 எழுத்துக்கள் முருகனுடைய ஒரு மந்திரம். அதே மாதிரி காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் இப்படி 6 பகை குணங்களை அழிக்கும் தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகள் 6 குண்டலினி சக்திகளை குறிப்பது. அதாவது திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் நம்மளுடைய ஒவ்வொரு குண்டலினி சக்திகளை குறிப்பதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் 6 6 6ங்கிற ஒரு எண்ணிக்கையில் அமைஞ்சதுனால தான் முருகப்பெருமானுக்கு 6ங்கிற நம்பரில் வச்சு நம்ம எந்த ஒரு விஷயங்கள் செஞ்சாலுமே கண்டிப்பாக அது நமக்கு உடனுக்குடனே ரிசல்ட் கொடுக்கும். இன்றைக்கி செய்ய போகின்ற விஷயங்கள் ரொம்ப எளிமையான விஷயங்கள். இது இந்த வாரத்திலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிட்டாலே போதும். 6 வாரங்கள் கரெக்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. 6 செவ்வாய்க்கிழமை 6 வாரம் மட்டும் நீங்கள் தொடர்ந்து இந்த ஒரு பரிகாரத்தை செவ்வாய் ஹோரையில் மட்டும் பண்ணால் போதும். மாலை நேரத்தில் நம்முடைய வீட்டில் பூஜையில் ஒரு தீபம் ஏற்றிருப்போம். நிறைய பேர் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க. இல்லாட்டி எங்ககிட்ட காமாட்சி விளக்கு மட்டும்தான் நாங்கள் ஏற்றிருக்கோம்னாலும் பரவாயில்ல. ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானை நினச்சிட்டு நீங்கள் 6 1 ரூபாய் நாணயங்கள் மட்டும்தாங்க எடுக்கிறீங்க. வேறு எதுவுமே இந்த பரிகாரத்துக்கு தேவையே கிடையாது. ஆனால் 1 ரூபாய் காயின் மட்டும்தான் வேணும். 6 1 ரூபாய் நாணயங்கள். அந்த 6 1 ரூபாய் நாணயங்களுக்கு மஞ்சள் போட்டு மட்டும் வச்சுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானை நீங்கள் உள்ளன்போடு உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் நினச்சிட்டு நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான முருகனுடைய மூல மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி அந்த ஒவ்வொரு ரூபா காயினையுமே சுவாமியோட பாதத்தில் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இவ்வளோ தான் பண்ண போகிறோம். செவ்வாய் ஹோரையில் வீட்டில் ஏற்கனவே விளக்குகள் எரிஞ்சிட்ருக்கும். அந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்து இப்படி 6 1 ரூபாய் நாணயங்களை முருகனுடைய அந்த மூல மந்திரத்தை சொல்லி நம்ம நீங்கள் அந்த காசு எடுத்து வைக்கிறீங்க, அவ்வளோதான். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம 6 வாரங்கள் நம்ம வீட்டில் இப்படி செஞ்சிட்ருக்கணும். சுவாமிக்கு நிவேதனமாக என்ன வைக்கலான்னா, நீங்கள் என்ன சாயங்காலம் வச்சுருக்கீங்களோ, பாலாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், உலர் திராட்சை, வாழைப்பழம், என்ன முடியுதோ ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு அந்த நாணயத்தை வச்சிடணும். ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த செவ்வாய்க்கிழமை, இப்போ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைனா இன்னைக்கு நைட் நீங்கள் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த காயினை எடுத்து சின்னதான ஒரு டப்பாலையோ இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு கிண்ணத்துலையோ நீங்கள் இப்படி தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்படி தான் திருப்பி அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நம்ம பண்ணுறோம். இதே மாதிரி அந்த 6 1 ரூபாய் நாணயத்தையும் எடுத்து இதே மாதிரி எடுத்து வச்சுருங்க. இப்படி ஒவ்வொரு வாரமும் அப்படியே நமக்கு சேர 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 மொத்தமாக 6 வாரத்துக்கு 36 ரூபாய் நமக்கு சேர்ந்துருக்கும். அந்த கடைசி வாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செவ்வாய்க்கிழமை முடித்த கையோட ஒன்று அன்னைக்கு ராத்திரிக்குள்ளே நீங்கள் போயிட்டு முருகன் கோவில் பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்தால் நீங்கள் போய் அதை போய் உண்டியில் போட்டு வந்துடலாம். இல்லை எங்களுக்கு அன்னைக்கு நாங்கள் செவ்வாய் ஹோரை 8 to 9 தான் பண்ணோம், ரொம்ப லேட்டாக தான் பண்ணோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் அந்த காயினை எடுத்துகிட்டு போய் அப்படியே முருகப்பெருமானுடைய உண்டியல் பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலில் போய் உண்டியலில் போய் போட்டுடணும். இந்த 6 வாரம் முடிவதற்குள்ளேயே நீங்கள் என்ன வேண்டி கேட்டிருக்கீங்களோ அந்த விஷயங்களானது நிச்சயமாக நடந்திருக்கும். இது ஏன்னா முருக பக்தர்கள் பலர் வந்து நம்ம வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் கொடுத்த ஒரு பதிவு இது. அப்படிப்பட்ட பதிவு தான் இப்போ நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நம்பிக்கையோடு நம்ம வந்து சும்மா செஞ்சு பார்க்கலாமே, நம்ம இந்த விஷயம் செய்யக்கூடாதுங்க. முருகனை வந்து ஆத்மார்த்தமாக நம்பி நமக்கு இந்த பிரச்சனை சரியாகும், இந்த பிரச்சனை தீர்வதற்காக தான் நம்ம இப்போ முருகன்கிட்ட வேண்டிக்கிறோம் அப்படின்ட்டு மனசு முழுக்க முழுக்க உள்ளன்போடு முருகனை மட்டுமே நினச்சி இந்த 1 ரூபாய் நாணயம், இந்த 6 ரூபாய் நாணயத்தை வச்சு இந்த ஒரு சின்னதான ஒரு பரிகாரம் தான் நம்ம செஞ்சாலே போதும், நமக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் ஏதோ ஒரு ரூபத்தில் முருகன் தீர்த்து கொடுப்பார். அப்போ அந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம எடுத்து வைக்கிறப்ப சொல்லக்கூடிய அற்புதமான மூல மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை அந்த ஒவ்வொரு ரூபா காயின் இப்படி எடுத்து முருகனுடைய பாதத்தில், முருகன் சிலை இருக்கலாம், இல்லாட்டி ஃபோட்டோ இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி ஃபோட்டோ முன்னாடி இப்படி ஒவ்வொரு ரூபா காசை நீங்கள் அப்படியே எடுத்து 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 வைக்கிறப்ப இந்த மந்திரத்தை நம்ம 6 முறை உச்சரிக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் அந்த நாணயத்தை நம்ம எடுத்து வைக்கிறப்ப இதே மந்திரத்தை 6 முறை நம்ம உச்சரித்து மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் முருகனுடைய அருளால் நீங்கள் என்ன நினச்சி கேட்குறீங்களோ இந்த 6 வாரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு வகையில் அந்த பிரச்சனைகள் தீரும். இல்லாட்டி அதற்கான வழிகள் இறைவன் வந்து காமிச்சு கொடுப்பார். சின்னதான ஒரு எளிமையான பரிகாரம், ஆனால் முழு நம்பிக்கையோடு நம்ம முருகனை மட்டும் சரணடைஞ்சால் போதும், வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் நான் நிச்சயமாக சந்தோஷமாக சுகங்களாக குடும்பத்தோட நிம்மதியாக வாழலாங்க. இப்போ பெண்களுக்கான இந்த பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு வாரம் மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். எந்தவித தவறும் கிடையாது. இந்த முறையில் முருகனை வழிபடுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.